பொருட்பால் அதிகாரம் நூற்றி மூன்று குடிசெயல்வகை.
கருமம் செய்ய ஒருவன் கைதுவேன் என்னும் பெருமையின் பீடு உடையது இல்.
ஒருவன் தன் குடியை உயர்த்தத் தொடங்கிய செயல் முடியும் வரை சோர்வடைய மாட்டேன் என்று கூறும் பெருமை போல அவனுக்கு பெருமை தரக்கூடியது வேறு இல்லை.
ஆழ்வினையும் ஆன்ற அறிவும் என இரண்டின் நீள்வினையால் நீளும் குடி.
முயற்சியும் நிறைந்த அறிவும் என்று கூறப்பட்ட இரண்டையும் உடைய இடையறாத செயலால் ஒருவனுடைய குடி உயரும்.
குடி செய்வல் என்னும் ஒருவர்க்குத் தெய்வம் அடிதற்குத் தான் முந்துறும்.
என் குடியை உயரச் செய்வேன் என்று முயலும் ஒருவனுக்கு உதவுவதற்காக தெய்வம் ஆடியை வரிந்து கட்டிக்கொண்டு தானே முற்பட்டு நிற்கும்.
சூழாமல் தானே முடிவு எய்தும் தம் குடியை தாழாது உயர்த்துபவர்க்கு.
தன் குடி உயர்வதற்காய் முயற்சி செய்பவருக்கு அச்செயலை செய்து முடிக்கும் திறத்தை அவர் ஆராய வேண்டாமல் அச்செயல் தானாகவே முடிவடையும்.
குற்றமிலனாய்க் குடி செய்து வாழ்வானை சுற்றமாய் சுற்றும் உலகு.
குற்றமான செயல்களை செய்யாமல் தன் குடியை உயரச் செய்து வாழ்பவனை உலகத்தார் அவனுக்குச் சுற்றமாக விரும்பித்தானே சூழ்ந்து கொள்வர்.
நல்லாண்மை என்பது ஒருவர்க்கு தான் பிறந்த இல்லாண்மை ஆக்கிக் கொளல்.
ஒருவனுக்கு நல்ல ஆண்மை என்று உயர்த்தி சொல்லப்படுவது தான் பிறந்த குடியை தான் ஆளுந்தன்மை உள்ளதாக்கிக் கொள்ளுதலாகும்.
அமரகத்து வன்கண்ணர் போலத் தமர் அகத்தும் ஆற்றுவார் மேற்றே பொறை.
போர்க்களத்தில் போரை தாங்கும் செயல் அஞ்சா நெஞ்சம் உடையவரையே சார்ந்து நிற்பது போல குடியில் அதன் பாரத்தை சுமப்பது அதை தாங்கும் ஆற்றலுடையவரையே சார்ந்து நிற்கும்.
குடி செய்வார்க்கு இல்லை பருவம் அடி செய்து மானம் கருதக் கெடும்.
குடியை உயரச் செய்யும் முயற்சி உடையாருக்கு அதற்கு ஏற்ற காலம் என்பது ஒன்றில்லை. காலத்தை எதிர்பார்த்துச் சோம்பியிருந்தால் குடிப்பெருமை கெடும்.
இடும்பைக்கே கொள்கலம் கொள்ளோ குடும்பத்தை குற்றம் மறைப்பானுடம்பு.
குடியை காக்கும் முயற்சியுடையவனது உடம்பு துன்பத்திற்கே பாத்திரமா? அவ்வுடம்பிற்கு இன்பம் இல்லையா?
இடுக்கண்கால் குன்றிட வீழும் அடுத்து ஊன்றும் நல்லாளில்லாத குடி.
அழிவு வரும்போது பக்கத்திலிருந்து தாங்கும் திறமையுள்ள நல்ல ஆளில்லாத நிலையில் குடும்பம் எனும் மரம் துன்பம் எனும் கோடரியால் வெட்டப்பட்டு விழுந்துவிடும்.